ரஜீவ் அவர்களிடம் என்னுடைய கேள்வி, நீங்கள் ஆரம்பத்திலேயே கூறியிருந்தீர்கள் உங்களுடைய வேட்பாளர் அழுத்தத்தை பிரயோகிப்பதற்காகவே ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்க போவதாக, அதாவது அரசியலில் மக்கள் எதிர்கொண்டுள்ள பிரச்சனைகள் சம்பந்தமாக ஒரு அழுத்தத்தை பிரயோகிப்பதற்காகத்தான் நாங்கள் இந்த தேர்தலிலே களமிறங்கி இருக்கின்றோம் என்ற ஒரு விடயத்தை நீங்கள் கூறியிருந்தீர்கள். இப்படி இருக்கும் போது உண்மையிலேயே மக்களின் பிரச்சனைகள் எவ்வாறு தீர்க்கப்பட இருக்கின்றன?
எங்களுடைய கொள்கை பிரகடனம் மக்களின் கொள்கை, அதே போல் எங்களுடைய வேட்பாளர் மக்களின் வேட்பாளர் என்ற அடிப்படையில் நாங்கள் நாடு எங்களுடன் நிற்கிறது என்றோ அல்லது நாட்டுக்கான தலைவர் என்றோ அந்த மாதிரியான ஒரு சிந்தனையில் செல்லவில்லை. எங்களை பொறுத்தவரையில் மக்கள் என்கின்ற விடயம் இங்கு முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கின்றது பிரதான காரணமாக இருக்கின்றது. இன்னொரு விடயம், மிக நீண்ட காலமாக வெறுமனே கோட்டாவினுடைய அரசாங்கம் பொறுப்பேற்ற பின்னர் தான் இலங்கையில் பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டது என்கின்ற அந்த விடயத்தை நாம் முதலில் மறக்க வேண்டும். பொருளாதார பிரச்சனை என்பது மிக நீண்ட காலமாக படிப்படியாக உருவாக்கப்பட்ட ஒன்று. இந்த நாட்டினுடைய பொருளாதார கொள்கைகளில் இருக்கின்ற பிரச்சனை, இந்த நாட்டினுடைய ஊழல், இந்த நாடு சென்மதி நிலுவை, அதாவது ஏற்றுமதி வருமானத்திற்கும் இறக்குமதி செலவுக்கும் இருக்கின்ற அந்த இடைவெளி எப்பொழுதுமே மறைப்பெருமானத்தில் வைத்திருப்பதும், அதனை தங்களுக்கு சாதகமாக மாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, அடிப்படை அத்தியாவசிய தேவைகளை கூட தொடர்ச்சியாக இறக்குமதி செய்து கொண்டிருப்பது, கட்டற்ற இறக்குமதி, இப்படியான செயற்பாடுகளினால், அது மட்டுமல்லாமல் நாட்டில் பிரதான பிரச்சனையாக முன்னுக்கு இருக்கின்ற இனப்பிரச்சனை, இனவாதம் என்பவற்றை காட்டி கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு காலமாக மிக மோசமான யுத்தம், அதனால் ஏற்பட்ட அழிவு, யுத்தத்திற்காக செலவிடப்பட்ட மக்களினுடைய வரிப்பணம் என்று இந்த நாடும் நாட்டினுடைய மோசமான அரசாங்கங்களும் தங்களுடைய மோசமான கொள்கைகளால் இந்த பொருளாதாரத்தை சிதைத்து கொண்டே வந்திருக்கின்றார்கள். பொருளாதாரம் மிக நீண்ட காலமாக சிதைவடைஞ்சு கொண்டே வந்திருக்கு. இந்த நாட்டில் பிரதான பிரச்சனை அனைவருக்கும் தெரியாத, கண்ணுக்கு தெரியாத, ஆனால் இந்த நாட்டில் இருக்கின்ற மிக பிரதான பிரச்சனை வர்க்க பிரச்சனை. ஏழை மக்கள், அதாவது தங்களுடைய அத்தியாவசிய தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாமல் வாடிக்கொண்டிருக்கின்ற அந்த தொழிலாளர் வர்க்கம், உழைக்கின்ற வர்க்கம், அடித்தட்டு மக்கள், விளிம்பு நிலை மக்கள், இவர்கள்தான் இந்த நாட்டினுடைய மிக பிரதான பிரச்சனையை தொடர்ந்து எதிர்நோக்குகின்றார்கள். இன்று கணிப்பின்படி கிட்டத்தட்ட 2 மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழ் சென்றிருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்தவரையில் பாதிக்கப்படுகின்ற தரப்பு, பாதிப்பை எதிர்நோக்குகின்ற தரப்பு, அந்த தரப்பின் பக்கம் நின்றுதான் நாங்கள் அரசியலை செய்ய வேண்டும். இப்படி பாதிக்கப்படுகின்ற தரப்பு என்று நாங்கள் முன்னிலைப்படுத்தும் பொழுது அதில் இந்த நாட்டில் என்றுமே அதிகார பலத்தை பாராளுமன்றத்தினூடாக அரசியல் பலத்தை பெற முடியாத வடகிழக்கு தமிழ் மக்கள், முஸ்லீம் மக்கள், மலையக மக்கள், இந்த 3 இனங்களையும் நாங்கள் தேசிய இனங்களாக சிங்கள மக்களோடு சேர்த்து 4 தேசிய இனங்கள் இந்த நாட்டில் இருக்கின்றது என்பதை முதலில் அங்கீகரித்திருக்கின்றோம். அதேபோல் இந்த நாட்டில் சுயாட்சி வடிவங்களில் அலகுகள் ஏற்படுத்த வேண்டும் என்பதை கடந்த கால அனுபவங்களை வைத்து நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். ஏன் எங்களை விமர்சனம் பண்றீங்க? இவங்களை மட்டும் இல்லை, இவங்களை மட்டும் இல்லை, இவங்களை மட்டும் இல்லை, எங்கட கொள்கையெல்லாம் முதன் முதலாக வெளியிடப்பட்டது.
உங்களை விமர்சனம் இல்லப்பா, உங்களை பற்றி சொல்லுங்கன்னு தான் நான் சொன்னேன். உங்களை பற்றி தெரியாது தானே யாருக்கும்? உங்களோட கொள்கையை பற்றி தெரியாது, எங்களோட கொள்கை பற்றி தெரியும். சரியா? சரியா? முதல் முதலாக வெளிப்படுத்த அது எத்தனை பேருக்கு தெரியும்னு கேளுங்க.
இன்றைக்கு இவங்க வெளிநாட்டில் பெரிய பெரிய பணக்காரர்கிட்ட, கோஆபரேட் முதலாளிகிட்ட பணத்தை வாங்கி கொண்டு ஈஸியாக விளம்பரம் செய்யலாம்.
சரியா? இங்கே சரியா?
ரைட்? சரியான கொள்கைகளை கொண்டு போறன்றது இன்னொரு விஷயம்.
எத்தனை?
இங்கே யாரையும் தாழ்த்தி கதைக்க முடியாது. எல்லோரும் அரசியல் செய்கிற உரிமை இருக்குது, ஜனநாயக நாடு. அப்போ இந்த பண்பே முதலாவது பிள்ளை. உங்களை தெரியாதானே, நீங்க சின்னம் தானே, நீங்க வரமாட்டீங்க தானே, இதுவே பிள்ளை.
காலிமுகத்திடல் போராட்ட களத்தில் அந்த போராட்டத்திற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் தொடர்பு இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை சற்று முன்னர் பிரபா கணேசன் கூறியிருந்தார். அதாவது தேசிய மக்கள் சக்திக்கும் பங்கு இருக்கின்றது என்ற ஒரு விடயத்தை.
இருவரும் சேர்ந்து தானே செய்தீர்கள்.
சந்திரசேகரன் தோழர் அவர்களை நான் அங்கு காணவில்லை. ஆனால் அவர்களுடைய கட்சியினுடைய ஏனைய தோழர்கள் எங்களோடு நட்பாக இருந்திருக்கின்றார்கள். இன்றும் நாங்கள் உரையாடிக் கொள்கின்றோம். ஆனால் அரசியல் ரீதியாக எங்களுக்கு நிறைய முரண்பாடு இருக்கின்றது. எங்களுடைய கொள்கைகள், நாங்கள் அங்கு பேசிய விடயங்கள், குறிப்பாக நான் கூறுகின்றேன், இந்த நாடு பௌத்த சிந்தனையிலிருந்து மீளும் வரையில் இந்த நாடு பொருளாதாரத்திலும் மீளாது என்கின்றது எங்களுடைய சிந்தனை. மத சார்பாக ஒரு நாடு இருக்கக்கூடாது என்பது சவர்னிட்டி, செக்குலரிசம், இது ரெண்டும் ஒரு நாட்டை நீங்கள் நடத்துவதற்கான அடிப்படை. முன்னேறிய நாடுகள், ஒரு வெல்ஃபேர், அதாவது சமூக நலன், மக்கள் நலன் சார்ந்த நாடுகளுடைய வரலாறுகளை நாங்கள் தேடி படிக்க வேண்டும், எடுத்து பார்க்க வேண்டும். அவர்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டி. மதத்தை தூக்கி எறிந்திருக்கின்றார்.
அதாவது இது நான் அந்த மதிவதனுடைய கேள்வியோட நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன். அதாவது இந்த போராட்ட களம் தாக்குதலுக்கு உட்பட்ட அந்த சந்தர்ப்பத்தில் அனுரகுமார திசாநாயக்க எவ்விதமான தாக்குதல்களும் இல்லாம வந்த, ஆனால் சஜித் பிரேமதாச தாக்குதலுக்கு உட்பட்டிருந்தார்.
இல்லாமல் வந்தார். சஜித் பிரேமதாச கல்லெறியப்பட்டது.
அப்ப இதுல இருந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறதா தெரிகிறது.
அன்று இருந்த நிலையில்
மறைமுக கூட்டணியா இருக்கும்.
ஏ டீம் பி டீம் என்றெல்லாம் கதைப்பார்கள். அப்படி இல்லை. என்னென்னா அந்த ஜேவிபி அல்லது என்பிபியினுடைய தோழர்களோடு மிக நெருக்கமாக நாங்கள் பணியாற்றி இருக்கின்றோம்.
அவ்வாறாயின்
அவர்களும் கடின உழைப்பாளிகள். நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவை நான் ஒரு பொருட்டாவை மதிக்கவில்லை.
இப்போது ஏன் பிரிந்திருக்கின்றீர்கள்?
ஏன்னா ரணில் விக்ரமசிங்க நடத்துறது ஒரு மாபெரும் ஏமாற்று அரசியல். அவர் போராட்டக்காரர்களை தாக்கி இருக்கின்றார். இன்று கிட்டத்தட்ட 18% மேலே வட் வரி இருக்கு. அத்தனையும் 74% மொத்த வரியிலே 74% வந்து பொருட்கள் சேவைகளுக்கு மீதான வரியாக தான் இருக்கு. அந்த வரி வருமானம் தான் 74%. அதை அனைவரும் கொடுக்க வேண்டும். எனவே ஏழை மக்களுக்கு அத்தனை பாதிப்பையும் கொண்டு போய் ரணில் விக்ரமசிங்க கொடுத்திருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க மீதான விமர்சனம் என்பது மிக அதிகமானது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான போராட்டம் என்பது நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம்.